பெங்களூரில் வந்து நிறைய பேரோட பர்ஸ்பெக்டிவ் என்ன இருக்கும்னா நிறைய பேர் தெரியவே தெரியாது ஆக்சுவலி பெங்களூர் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க விச் இஸ் ஆல்மோஸ்ட் தி தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் தி பாப்புலேஷன் ஸோ அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணணும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய பர்ஸ்பெக்ட்டிவ்வ்ஸ் இருக்கும் உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அதெல்லாம் கேட்கலாங்கண்ணா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஆய் ட்ரை டு ஆன்சர் எஸ் சார் சார் நான் என்ன தான் பெங்களூர்னு சொன்னாலும் இல்லை எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான் நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன் மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்த காமிக்காமல் காமிக்காமல் இல்லை இன்னமும் அதனால தான் இதில் கண்டினியூ ஆகிட்ருக்கு இப்படி தான் இருக்குது இப்படி தான் இருக்குன்னு காம்ஸ்டாக மேட்ரு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் சார் அதனால தான் லாங்குவேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட்லி சாரி என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது நான் பேசி அதை ஆனால் நினைக்கிறேன் அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படிதான் சார் இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன சார் சார் டேரக்ட் சார் யா யா சார் ஆ ஓகே ஓகே சாரி சார் ஃபர்ஸ்ட்லி நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல இப்போ பெங்களூர்னால் எந்த ஊரில் தமிழ் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பிருப்போம் நம்ம இந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு நான் வந்து ஒரு ஜாதியாக சேர்ந்தவன் சரிங்களா அவங்க ஆப்போசிட் சைட்லன்னு சொல்கிற ஒரு ஹையர் கேஸ் ஜாதிய சேர்ந்தவன் நினச்சிக்கோங்களேன் நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிதமும் இல்லை ஸோ நான் அங்கேருந்து வரேன் வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூர் இருக்கும்போது சத்தியமாக இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது சார் உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கிறது அதிகபட்சம் தமிழ் பிரச்சனை தான் அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை நிறைய பேர் வந்து தப்ப போட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில் நான் நான் ஃபீல் பண்ணுறேன் அண்ட் ஆப்போசிட் சைட்லேருந்து போட்ரே பண்ணும்போது என்ன போட்ரே பண்ணுறாங்கன்னா அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல கடவுள் இல்லைன்றாங்க ஏத்திசம் பேசுகிறாங்க ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார் ஸோ அதனால் வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போது நான் எந்த கூட்டத்தான் நான் சேருறதில்லை ஆனால் பட் நீங்கள் அப்படி போட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே நானே வந்து ஒரு படம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன் நான் ஒத்துக்கிறேன் எங்கள் சைடில் இருக்குது தப்பு நான் ஒத்துக்கிறேன் கிட்டத்தட்ட இந்த மாப்பிளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் ஆனால் அவனை ஒரு பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி ஆனால் நான் சினிமா பண்ணுவோன்னு சென்னைக்கு வந்திருந்தேன் சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார் எப்படின்னா அவங்க அஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்கள் ஜாதி நான் போட்டு வாங்கினுன்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு வரும்போது இல்லை எப்படினா போட்டு வாங்கிடுங்க வாங்க ப்ரோ எந்த ஊர் பெங்களூர் ப்ரோ நான் ஓ பெங்களூரா நீங்கள் ஓ கண்ணாக்கா சார் தமிழ் ப்ரோ நான் தமிழா ஓ எந்த ஊர் வேலூரா நான் கொலை தெய்வம் இப்படின்னு போட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஜாதியை வாங்கிடுவாங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்துடுறேங்களா இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்கிறேன் எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாது எனக்கு தெரியாது நான் பொதுவாக பேசும்போது நான் சினிமா சிலையில் நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ணோம் அந்த மைண்ட் செட்டில் வரல இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்ட்டில் கண்டுபிடிச்சா நினச்சிக்கோங்க அதுக்கப்புறம் என்ன அது தெரியுமா அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே போட்டு பண்ண ட்ரை பண்ணுவாங்க நீ ஒரு சங்கி நீ ஒரு ஆர்எஸ்எஸ்ஸு நீ சாமிங்க நம்பிக்கிறவன்ட்டு ஸோ அதனால் வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை இதுக்கப்புறம் படம் பண்ணுற படம் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருந்தோம் நான் என்ன பண்ணோம் எனக்கு நானே பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார் தேங்க் ஆமா அவங்க அப்பா பாத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும் இப்போ சொல்லுமா அப்பா தப்பான கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்ல ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட்ல தான் நிறைய பேர் இருக்காங்க சரிங்களா இப்போ இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்க நினைச்சுக்கோங்களேன் பையன சாவச்சவன் வந்து கொல்தேசம் அப்படி ரொம்ப நேரம் ஆகாது அதோட செகண்ட் தெரியுங்களா என்னை பொறுத்த வரைக்கும் ச சைலன்ஸ் இஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்கிரீம் நம்புறவேன் நான் சரிங்களா இப்போ இஃப் இன் கேஸ் திங் சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் வேறு எதாவது ஆயிந்திருக்கோம் ஆனால் அந்த பொண்ணு சொல்லாமல் அதே கொள்தையை அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ கொண்டாடி இருந்தாருன்னு நினச்சிக்கோங்களேன் அதுதான் உண்மையான ரீமென்ட் நான் வந்து ஈஸியாக அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாசம் நடந்து போயிட்டு ஈஸியாக பண்ணிருக்கலாம் பட் ரியாலிட்டினாவும் அதை பண்ணணும்னு நினைச்சேன் அண்ட் இன்னொன்று என்னான்னா அவங்க அப்பா அப்படி அந்த கொள்தையை தூக்கி கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு என்ன ஏதுனே தெரியாது அந்த காலத்துலேருந்து அது எதுவும் வந்து தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க அதுதான் நான் மீன் நினைச்சேன் சார் சாரி டைரெக்ட் சார் நீங்கள் மீன் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட்டு பார்க்குறாங்கன்ட்டு அது முன்னாடிலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க இப்போது நீங்கள் இந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சுருந்தீங்க ரஞ்சித்தே மேடையிலே சொல்லியிருக்கிறாரு நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன் ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் அப்போ அவர் ஜாதி பார்க்குறப்ப மற்றவங்களும் ஜாதி பார்க்குறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து நான் ஃபிலிமக்கர்ஸ் வந்து அவங்க என்ன தான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்களை வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன் எனக்கு ரஞ்சித் தான் கட் ரொம்ப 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 பிடிக்கும் நான் அதனால் வந்து இப்போ உண்மையிலேயே என்ன கேட்டிங்கன்னா சார்பாட பரம்பரை என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் ஃபார் ஆல் டைம் சரிங்களா அப்படி இருக்கும்போது அவர் அந்த அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவர் என்ன சொன்னால் அந்த விஷயத்தை போட்டுக்க மாட்டேன் அவர் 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 ஃபிலிமாக நான் ஃபாலோ பண்ணுவேன் பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் அவர் சொல்கிற லைஃப்பில் அதை கற்றுக்குறேன் அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார் ஏத்திசம் இஸ் நாட் எனக்கு அது பாருங்க சார் இப்போ வந்து நான் நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சொல்லாமான்னு தெரில நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு அப்படி நான் சொன்னேன் நான் வந்து ஒரு வேறு கேஸ்ட்லேருந்து வரேன் இங்கேருந்து வந்து இன்னைக்கு இதெல்லாம் தப்புன்னு தோந்து இதை நான் மாற்றணும் நினைக்கிறேன் ஓ மாற்ற மாட்டேன் அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட்டுக்குன்னா மாறும் நம்புறேன் அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும் போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க நான் இவங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்டில் இருந்தேன் நான் படம் போய் காமிக்க போகிறேன் இப்போ ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் மணி இதெல்லாம் இருந்துச்சு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஏத்திஸ் மோட்டில் தான் இருந்தேன் ஆனால் அதுக்கப்புறம் கொண்டு நாள் எட்டு பேருக்கு தெரில கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்கள் எல்லாருமே சாமி நம்பிக்கைக்கு தான் எனக்கு வேன்மா இருந்துச்சு ஸோ அந்த இடத்துக்கு நான் போய்ட்டு படத்துக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் போகிறேன் நாலு நாள் படத்தை பார்க்கவே இல்லை அப்புறம் அஞ்சாந்த நாள் தான் எனக்கு தெரியாது நாலு நாள் நான் பொட்டு போனேன் அஞ்சாந்த நாள் பொட்டு வைக்காம போகிறேன் படத்தை பார்க்குறாங்க இது நான் யாரும் மீன் பண்ண சொல்ல ஏன்னா இது போய் பார்க்குறாங்க ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரில் நான் ஃபீல் ஆச்சுன்னா இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்கிறேன் நான் அதை ஏற்றுக்கிறேன் நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன் ஆனால் கடவுளில் ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மளால் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறோம் அது தப்புன்னு மீன் பண்ணுறது தப்பு இஃப் இன் கேஸ் அவங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போது கண்டிப்பாக புத் புத்தர் வந்து அவங்க ம அவங்க ஒரு ஒரு என்ற பர்ஸ் எடுதான் போர்ட்ரே பண்ணுறாங்க ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே ஸோ அதுதான் இவங்களாம் பண்ணுறாங்க அந்த காலத்தில் இருந்துச்சு அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா கடவுள்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது கடவுள் தான் பெரியதான் தான் பண்ணுறாங்கன்ட்டு இப்போ மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையே சார் மிக்சாக தான் நம்ம யாரோ இருக்கும் நம்ம சாமி கும்பரோ நம்ம ஒரு கேஸ்டில் பண்ணிருப்போம்னு நினச்சிக்கோங்களேன் நம்ம யாரும் கத்தி தூக்கினோ சுற்றுறதோ நம்ம யாரும் ஹோர்ட் பண்ணுறதில்ல சமூகமாக எல்லாம் இருக்குது அந்த காலத்தில் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க கூட்டமாக வந்தால் பிரச்சனை இருக்கும் அதனால் வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு இப்போ ஒண்ணு இல்ல நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும் நீ ஒழிச்சா நீ தான் பண்ணணும் அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது ஐ அது திங்ஸ் வச்சு அது அப்படிதான் சார் சார் அது அது ஓகே அதே மாதிரி இன்னொரு கேள்வி சொல்லுங்க சார் அந்த படத்துல அவங்க அப்பா வந்து தப்பு பண்ணாரு அந்த பொண்ணு அப்பாவை பழி வாங்குறது ஓகே ஒரு அப்பாவை அவரையும் பழி வாங்குது அந்த ஹஸ்பண்ட் அந்த கேரக்டர் அதே மாதிரி இன்னொன்னு அந்த குமார் கேரக்டர் வந்து என் கேரக்டர் நெகட்டிவ்னாரு எனக்கு படத்துலயே அவர் கேரக்டர் தான் ரொம்ப பாசிட்டிவா தெரிஞ்சுது ஹலோ ஃபர்ஸ்ட்லி ஃபர்ஸ்ட் கம்மிங் டு த பாயிண்ட் மாப்பிளை கேரக்டரை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா தெரியுமா சார் ஓகே பார்க்கல வர என்ன அது சார் மாப்பிளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்களா அந்த மாப்பிளை கேரக்டர் யாருமே சார் உண்மையிலேயே நான் தான் சார் இப்போ அந்த அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன் அந்த பொண்ணு தேவையில்லாமல் அவனை பிளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும் அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பொருந்தான்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவனை பிளேம் கேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் பணம் ஃபுல்லாக ஆனால் அவன் ஆக்சுவலி லிட்டரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பொருந்தான் அவனோட ப்ராப்ளம் ஒன்றுமே பண்ணல அந்த மாதிரி தான் சார் நானும் இப்போ நான் வந்து பாருங்க நான் வந்து ஒரு கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன் எப்போவுமே வந்து இப்போது இந்த பக்கம் ஒரு பணம் எடுக்கிறாங்க இந்த பக்கம் ஒரு பணம் எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன் இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்காங்க அவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டிவ்வா எடுக்கறாங்க தவிர என் சைட்லேயே தப்புக்குதுன்னு காமிச்சிட்டா மேட்ரே சால்வ் ஆயிடுச்சு சார் ஸோ மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சேன் அந்த மாப்பிள்ளை கேரக்டர் நான் தான் அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன் என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணா கடவுள் போய் நான் காலைல வேண்டுற இங்கே வேலை நடக்கணும்ட்டு ஆனால் நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போகிறேன் நான் பொட்டு வச்சு போக முடியல புரியுதுல சார் ஸோ அதனால தான் சார் ம் சார் அது வந்து நீங்கள் ஜஸ்ட் ஆ நீங்கள் மீட் பண்ணிடுறீங்க போயிடுறீங்க ஆனால் இந்த பையன் கூட நான் ட்ராவல் பண்ண போறேன் இவங்க கூட நான் காசு போட போறேன் இவங்க நான் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் இந்த படம் காசு பண்ணோன்ற தாட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக இந்த சைடு இருக்கிற சைடுன்னு வந்து ஆப்போசிட்டும் ஜாதகம் அப்புறம் டேட் ஆஃப் பர்த் ப்ரொடக்ஷன் சைட்லலாம் சொல்கிறேன் சார் இப்படிலாம் இருக்குது சார் சார் நான் பெங்களூரில் பிறந்தேன்னு சொல்ல சார் நான் பிறந்த ஏரியா பேர் வந்து பெரியார் நகர் சார் ஸோ அங்கே நம்ம இன்னொருத்தர் இருக்கார் டேனியல்னு ஒருத்தர் ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த இளவு தான் பொருந்திருக்கோம் ஆனால் இல்லை சார் சொல்லி முடிச்சிட்றேன் ஒன் செகண்ட் சாரி இப்பட்ரு சார் அண்ட் அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் சார் இப்போ பெரியார் வந்து ஒரு கனடா பான் ஃபேமிலியிலருந்தான் வரார் தெரியும் நினைக்கிறேன் சார் கனடா பான் ஃபேமிலியிலேருந்தே அவர் வராரு அப்படி இருக்கும்போது அவர் ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு வரும்போது அவருக்கு என்னென்னா தப்பாக தோணுச்சோம் அவர் சில விஷயம் அவருக்கு ஒரு முன்னோடிங்க இருப்பாங்க அவர் பார்த்து கற்றுருப்பார்ல அந்த மாதிரி நான் எனக்கு இப்போ இருக்கிற அறிவு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எனக்கு பெரியார் தெரியும் சார் ஆமாம் சார் அது ஏன் வச்சிருக்கானா சார் ஆமாம் ஏன் வச்சனா படம் பேர் பார்த்தீங்கன்னா நவயோக கண்ணகி சார் உங்களுக்கு தெரியும் சார் கண்ணகி வந்து பெரியார் வந்து முட்டாளுன்னு அவர் ஏன் முட்டாளுன்னு சொல்வார்னா நீ வந்து உன் புருஷன் வந்து ஒழுங்கான உன் இல்லை அதுதான் சொல்லு இல்லை முடிச்சு இல்லை சார் முடிச்சிருக்கானே சார் இல்ல அது தப்பு தான் ஆனா முடிச்சிடறேன் அந்த பொண்ணு பரவாயில்ல தப்பு டேரக்டர் பரவாயில்ல இல்லை நான் டேரக்டர் வந்து அது மட்டும் சொல்லலை படத்துல வேறையும் சொல்றான் சரிங்களா அதான் சார் பாயிண்ட் கம்மிட்டு பாயிண்ட்ல இப்ப வந்து கண்ணகி வந்து உங்களுக்கு தெரியாது முட்டாள்னு சொல்லுவாருனா உன் புருஷன் வந்து கோவல வந்து உனக்கு ஒழுங்காகவே இல்லை ஒரு மாதவி அங்கேங்கு போயிட்டு வராரு அப்படிப்பட்ட ஒருத்தனை சாவச்சிட்டாங்கிறதுக்காக நீ மதுலேயே அரிச்ச அண்ட் அவங்களே அவங்களை அறுத்துட்டு செத்துடுறாங்க விச் இஸ் அந்த மனு மனு தர்மத்தில் இருக்கிற மாதிரி தான் இது இருக்கு அதை தவிர்த்து நீ வந்து இன்னோசென்ட் பீப்புள் ஆயிரம் பேரை சாவச்சிருக்கேன்ற வச்சிருக்கன்ற வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டால் என்னுவாரு சரிங்களா அப்படி தான் இந்த பொண்ணு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்கில் இந்த பொண்ணுக்கு அந்த பற்றின ஒரு புரிதலே பெரிய பெரியாரி சுமையானின்னு பேசுவோம் எச்ச வைக்கும் என்ன வைக்கும் ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு அவன் இறந்துட்டு பெருந்தா பெரியாரே படிக்க ஆரம்பிக்கும் படிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணு எப்போ வந்து அவித்து வச்சு நான் அந்த இடத்துல நிற்கிறார அப்போ தான் கீழே விழுறா ஸோ அந்தளவுக்கு எனக்கு வேல்யூ பண்ண ரொம்ப மரியாதை இருக்குது ஏன்னா அவன் நம்புறேன் சார் இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு பேசணும்னா ஃபஸ்ட்டு அவங்க இறக்கி வச்சு பேசிட்டு அப்புறம் அவங்க யாரும்னு சொன்னதான் கேட்பாங்க நான் நம்புறட்டே பார்த்தான் சார் சார் நிறைய சொல்லியிருக்கேன் சார் இல்லை சார் ஃபோட்டோ காமிக்கல அந்த பொண்ணு கடைசியில் அவங்க வந்து புக்கு படிக்கிறாங்க ஸோ அவரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாங்கனாலே ஆப்வியஸாக அது இல்லை சார் அதான் சார் மீன் பண்ண வந்தேன் சார் ஆமாம் சார் அது அவங்களோட தனிப்பட்ட இது சார் இப்போ பொண்ணுங்க வந்து சிகரெட் குடிக்கக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னா சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை சார் அவங்களோட லைஃப் அவங்க என்ன வேணால் பண்ணலாம் ஆமாம் சுயமாக சிந்தின்னு சொல்லியிருந்தாரு ஸோ அவங்க அவங்களுக்கு அது தேவைப்படுச்சு சார் இப்போ வந்து பாருங்கள் சிகரெட் பிடிக்கிறாங்க இது பிடிக்கிறாங்க எல்லாம் ஆயிரு அதெல்லாம் ஒன்று சார் இந்த பொண்ணு இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி டைம் ஆமாம் சார் ஆ ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமா சார் அது அது அந்த பாயிண்ட் ஏன் சார் இப்ப வாங்க சார் ஹாஸ்பிட்டல் முன்னாடி காங்கிரல் ஹாஸ்பிட்டல் முன்னாடி டாக்டர் தம் அடிப்பாங்க தெரியுமா சார் கமிங் பாயிண்ட் ஒரே நிமிஷம் நான் பாயிண்ட் வரேன் தெரியுங்களா தம்ம பத்தி சொல்றீங்க தெரியுங்களா இப்ப நான் ஒரு டைரக்டரா வந்து நான் த்ரில்லர் படம் பண்ணோம் தான் வந்தேன் த்ரில்லர் தான் என்னோட ஜானரா சரிங்களா சோ த்ரில்லர் மைண்ட் செட்ல யோசிச்சுனால உங்களுக்கு இந்த கொஸ்டின்னு தெரியுமா ஓம் தம் இவர்கிட்ட கொல எப்படி கொல்ல பிறகு தாட் இருக்கும் கடைசியில கொள்ள பிறகு தெரியுங்களா அதுக்காக தான் அதை வச்சிருந்தது சொல்லுங்க சார் Ama. ஆமாம் சார் அது வந்து ஒரு கண்ணகி அந்த பழைய படம் இந்த இப்போ இந்த கண்ணகி இல்லை இதுக்கு முன்னாடி இந்த எயிட்டிஸில் வந்த கண்ணகி நான் செவன்ட்டீஸில் கண்ணகி கண்ணைக்கு இருக்குது தெரியலா ஸோ அதோட ஃபாண்ட் சிமிலராக யூஸ் பண்ணலான்ற பிளானில் தான் அதை பண்ணுது கடவுள் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன் அது வந்து எந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவில் பேசியிருக்கேன்னா இப்போ அவங்க வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு அந்த கொள்கை பொருந்துச்சு ஓ இது கடவுள் கொடுத்துட்டா நான் கடவுள் இல்லைன்னா நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி பண்ணுறாங்க அது நான் மொத்த ஜாதி பர்ஸ்பெக்டிவாக பேசுகிறேன் அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தில்லை சார் நான் அப்படி மீன் பண்ணல எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது பட் படத்தில் அந்த கேரக்டர்ஸ் வந்து சில பேர் மீன் பண்ணுறாங்களே இந்த மூட நம்பிக்கைனால இந்த மாதிரி முட்டாள் திறமுறை முடிவு எல்லாம் பண்ணுறாங்கட்டு அந்த மீன் பண்ற மாதிரி தான் இருந்தது ஆமா சார் நம்மளா பெரிய அரசு ஃபாலோவர் சார் அதனால தான் பிளாக்ல வந்தோம் சார் கேவல படத்துல சார் நான் சொல்றேன் சார் அவங்க நான் இந்த பாயிண்ட நம்புறேன் சார் சார் நான் வந்து நான் இல்லை நான் சொல்லிடுறேன் சார் இந்த உலகத்தில் இருக்கிற ஐடியாலஜிஸ் எல்லாமே என்ன வரைக்கும் நல்ல ஐடியாலஜி சார் சரிங்களா அது வந்து ஒருத்த தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்றான்றதுக்காக பிரச்சனையை வந்து கூட்டம் தான் கூட்டம் சேர்த்து கூட்டம் சேர்த்து என்ன ஆகுதுன்னா அவன் ஒருத்தர் தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன் அந்த கூட்டத்தையே பிளேம் கேம் ஆகுது என்ன நான் ஒரு பெரியாரிஸ்ட் நான் ஒரு அம்பேத்கர் ரைட் நான் ஒரு ரைட் சிவன் ரைட் எல்லா சாமியும் கும்பிடுவேன் அட் சேம் டைம் அவங்களோட சில ஐடியாலஜி இருந்து நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் வந்து எனக்கு ஒருத்தர் பிடிக்கலாம் இன்னொருத்தர் நான் வெறுக்க மாட்டேன் எல்லாரும் நல்ல விஷயத்தான் சொல்றாங்க சார் இப்போ பாருங்க சார் இப்போ ஜூடா வந்து ஒரு நல்ல ஐடியாலஜி தான் இஸ்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜி தான் கிறிஸ்டினிட்டியும் நல்ல ஐடியாலஜி தான் இந்தி ஒரு நல்ல ஐடியாலஜி தான் இப்போ வந்து ஒரு காலத்தில் ஜெர்மன்ஸ் வந்து ஜூஸ் எல்லாம் அச்சாங்கன்னு சொல்லிட்டு இடம் தேடாமல் பேலஸ்டைன் போனாங்க இப்போ அதே இஸ்ரேல் வந்து பேலஸ்டைன் அடிக்குது இப்போ அதே மாதிரி இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து வேற கண்ட்ரியில் பாம்பு போகிறாங்க சாவ அடிக்கிறாங்க ஸோ அது வந்து அந்த ஐடியாலஜி தப்பு இல்லை அந்த தனிப்பட்ட மணி தான் எவன் அதுதான் தப்பு அதுதான் நான் சொல்ல வரேன் சார் சார் நான் நல்லவனாக காட்டிக்க விரும்பலை நான் நல்லவனாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் சார் சீரியஸாக

ஃபர்ஸ்ட்டு பெங்களூருக்காரங்க யாருன்னு புரிஞ்சிடணும் சார் சரிங்களா நாங்கள் வந்து அங்கே வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் தமிழ்காரங்களே தவிர அவங்க இந்த ஜாதி அவங்க அந்த ஜாதி அதெல்லாம் நாங்கள் இல்லை சரிங்களா இது எங்களோட மைண்ட் செட் சார் ஸோ அதனால் வந்து நான் இந்த குரூப்பிஃபை பண்ணுறது இவங்க அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் என்றைக்கு இருந்துச்சு சார் நாங்களா ஒன்றா யூனிட்டு தான் இருப்போம் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதின்னு யாரும் நம்மளை ஒரு நாளும் கேட்டதும் இல்லை நம்ம ஒர்க்கு டேலண்ட்டு ஆர்ட் அவ்வளோதான் சார் நிறைய அதை பற்றி போகிறது இல்லை இல்லை சார் அவர் பாவம் அவரு வந்து ஒரு ஆக்டர் அவருக்கு வந்து அவருக்கு வந்து நிறைய லைஃப் இருக்குது நான் ஒரு டிரெக்டர் நான் அது வேணால் நான் சொல்லணுன்ட்டுங்களா ஆனால் சார் நிறைய எல்லாம் இருக்காங்க சார் சார் அது கண்டிப்பாக வந்து நான் ஆமாம் சார் ஆனால் அது என்ன நான் சொல்ல முடியாது சார் இதில் பெண்கள் புகைப்பிடிக்கிறது கூட ஓகே நீங்கள் இப்போ காட்டுக்கிறது பார்த்தா ஆண்கள் துணை இல்லாமல் வாழ முடியும்னு காட்டு ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம மாப்பிள்ளைங்க அதிக பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க என்ன அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே எனக்கு அது நானும் கல்யாணம் பண்ண எனக்கு சந்ததி இல்லை சார் எனக்கு என்ன கல்யாணம் ஆகல சார் வந்து நானும் அந்த தான் இருக்கேன் இன்னொன்று வந்து பொண்ணு தேடணும் பொண்ணு பிடிக்கணும் இதெல்லாம் வந்து இந்த ஜாதி இருக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா எல்லாமே ஒரு காலத்தில் ஈஸியாக இருந்துச்சு ஏ நம்ம ஜாதி பையனாவா பார்த்து முச்சு விடு மாமா பையனா இப்படி இப்படின்ட்டு ஆனால் இப்போ அது இல்லை நிறைய இடத்துல ஒடியும் போதில் பசங்க எஃபர்ட் போடணுமா சார் பொண்ணுங்க வந்து கடவுள் சார் கடவுளை பார்க்க திருப்பதி வரைக்கும் மலை ஏறீங்களா அந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு ஒரு பொண்ணு வேணா பிடிக்குங்க அவ்வளோதான் மாற்று முடிஞ்சிச்சு படத்தில் அடிக்கடி தலையாட்டி பொம்மை காட்டுறீங்களா சார் காரணம் ஆமாம் சார் தலையாட்டி பொம்மை வந்து சார் இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நினச்சிக்கோங்களேன் பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்தியன் கல்ச்சரில் மோஸ்ட்லி நான் தமிழ்நாடு மட்டும் சொல்ல இந்தியன் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலையாட்டி பொம்மை தான் மா இங்கே தலையாட்டணும் போனால் தலையாட்டணும் அவங்க என்னாத்த பண்ணலாம் தலையாட்டணுன்ற மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க அதனால தான் அந்த பொண்ணு ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து படத்தை வந்து ஒரு ஃபோர் சாப்டர்ஸ் மாதிரி சொல்லலான்ற மாதிரி பிளானில் இருந்தேன் ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணிட்டாங்க சரி புதுசாக இருந்தால் ட்ரை பண்ணுறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை காமிக்க அவன் ஹாப்பியாக இருக்கான் செகண்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும் அதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பிரச்சனை ஆகும் மூணாவது ஃப்ரேம் பார்த்திங்கன்னா அப்போ தான் ஆடவே ஆரம்பிப்பான் அப்போ தான் அந்த ஃபோமின்ச்சர் பண்ணிவான் கடைசியில் வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் ஆக்சுவலி படத்தில் வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன் அந்த பொண்ணு விஷயத்த நான் காமிக்கலை ஆக்சுவலி ரியல் இன்சிடென்ட் அந்த பொண்ணையும் சேர்த்து கொள்ள பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க ரெண்டு பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 குருவலான விஷயம் வேணால் என்ன ஆச்சின்னு வேணால் நான் சொல்வேன் அவங்க கப்பல்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல அந்த ஊரில் வந்து அவங்கள வந்து உக்கார வச்சு அந்த பொண்ணும் பையனை உக்கார வச்சு ரெண்டு பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்கள தூக்கி ஆற்றுல போட்டு அதனால தான் படத்துல பார்த்தீங்கன்னா ஆற்றுல போட்ட மாதிரி இருக்கும் பாடி வந்து வேறு எதோ ஊரில் கேச்சு நாலு நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோவை நான் காமிக்கணும்னு ஆசை ஆனால் அது ரொம்ப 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 கொடூரமாக இருக்கும் சார் ஆமாம் ஆனால் நீங்கள் சொல்றது கரெக்டாக சார் அதனால்தான் படின்றது சார் அது புரியுது அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்கிற மாதிரி தான் எஜுகேட் ஃபர்ஸ்ட் படிக்க வேணும்னா தான் அதான் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் பாடியும் சேர்ந்து துண்டு துண்ட வெட்டி தான் எடுத்துன்னு போகணும் நினைக்கிறேன் ஆமாம் தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் சார் இல்லை சார் ஆக்டிங் ஒரு ஸ்கில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி டீம் வந்து எனக்கு ஸ்மோக் எப்படி பண்ணணுன்றதோ கற்றுக் கொடுத்தாங்க ஸ்பாட்டில் ஸோ என் போயர் சுகந்தி நான் அம்மா கரெக்ட் பண்ணியிருக்கேன் சுவாதியோட அம்மா என்னோட பேர் குமார் குடியாத்த குமார்னு சொல்லுவாங்க ஒரு சின்னதாக காமெடி ரோல் பண்ணியிருக்கேன்